விண்ணுலகம் விண்ணுலகம் சென்ற வீரமங்கை சுனிதா வில்லியம்ஸ். அற்புதமான இறைவன் படைப்பின் மேலுள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள், பூமி உருண்டைகள் மற்றும் ஏராளமான பல கோடி விண்கோள்கள் சுற்றி கொண்டே வருகிறது. கீழே வாழும் நமக்கு தெரியாது. மேலே சென்ற சுனிதா வில்லியம்ஸ் எல்லாவற்றையும் பார்க்கும்போது சக்தியை ப கடவுள் கொடுத்திருக்கிறார். இறைவன் கருணை. கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கும் நாம் மேல் நோக்கி செல்ல ஒரு ஆசை வர வேண்டும் அல்லவா? அதுதான் சுனிதா வில்லியம்ஸுக்கு வந்தது. சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது காலமாக மேலே இருந்ததால் ஆன்மீக பயணம் என்று சொல்லலாம். ஒருவர் ஒன்பது மாத காலம் விண்வெளி வானமண்டலத்தில் இருப்பது என்பது சாதாரண காரியமல்ல. அற்புதமான சாதனை என்று சொல்லலாம். மிகப்பெரிய விஞ்ஞான ஆராய்ச்சி என்று சொல்லலாம். சுனிதா வில்லியம்ஸ் கனவு பலித்தது. அதற்கு இயேசுவின் பேருதவி புரிந்திருக்கிறார். இந்த ஒன்பது மாத காலம் இருப்பது அவ்வளோ எளிதல்ல. மன உறுதி, மன வலிமை, மனதிடம், மன மாற்றல் என்று உறுதியுடன் சொல்லலாம். இன்னொரு விஷயம், கீழே வருவதற்கு பல சிரமங்கள், பல கஷ்டங்கள் இவை அனுபவித்திருக்கிறார். மேலே அற்புதங்கள் நடக்கும். இதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. என்னதான் நாம் புவியீர்ப்பு விசையால் நாம் நாம் நடந்து கொண்டு இருக்கிறோம். இறைவன் படைப்பின் மேலே செல்ல செல்ல காற்று என்பது இருக்காது. காற்றை சுனிதா வில்லியம்ஸ் மிதந்து கொண்டே இருக்கிறார். ஒன்பது மாத பயணத்தை மேற்கொண்டார். நினைத்து பார்க்கவே மிகவும் பிரமிக்க வைக்கிறது. இன்னொரு விஷயம், விஞ்ஞானத்தின் விஞ்ஞானத்தின் வளர்ச்சி அபரிதமானது என்று சொல்லி மிகையாகாது. பல தேவதைகள், பல தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், ஞானிகள், தேவதூதர்கள் வானமண்டலத்தை சுற்றி கொண்டிருப்பார்கள். ஏற்கனவே கல்பனாராய் வீரமங்கை விண்வெளி மண்டலத்தை சென்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் இரண்டு நாட்கள் கீழே வந்துவிடலாம் என்று நினைத்ததுதான் போனார்கள். ஆனால் ஒன்பது மாதம் ஆகிவிட்டது. இது சுனிதா வில்லியம்ஸ் மிகப்பெரிய ஆன்மீக வளர்ச்சி அறிகுறி. நீங்கள் நினைக்கலாம், வளிமண்டலத்தில் செல்வது அரிது அரிதான காரியம் அல்லவா? இன்னொரு விஷயம், கல்பனா ராய் உண்மையில் இயற்கையில் விண்வெளி ஆராய்ச்சியில் இறங்கிய பெண்மணி. இது சாதாரணமாக வராது. இதற்கு கடவுளின் சக்தி மற்றும் இறைவன் அருள் தான் தேவைப்படுகிறது. முதல் தடவை கல்பனா சாவ்லா விண்வெளி போய் இறை அருளால் நல்லபடியாக திரும்பினார்கள். இரண்டாவது தடவை அவர்களுக்கு பல தடைகள் காட்டி கொடுத்திருக்கிறது. ஒரு விஷயத்தில் தடைகள் வருகிறது என்றால் காலதாமதம் வைத்து இருக்கலாம். ஆனால் என்னவோ மறுபடியும் முயற்சியை கைவிடவில்லை. விஞ்ஞானிகள் எப்போதும் தங்களுடைய இலக்கை முக்கிய குறியாக வைப்பு வைத்திருப்பார்கள். அவர்கள் சாதனைகள் என்பது ஐயமில்லை. பூமியை நோக்கி வரும்போது கல்பனா ராய் விபத்து நடந்திருக்கிறது. ஏன் இன்று சுனிதா வில்லியம்ஸ் நின்று நிதானித்து நல்லபடியாக தரையிறங்கி இருக்கிறார்கள். இவர்கள் கடவுளின் பிரார்த்தனை நடந்தேறியது. இதில் முக்கிய விஷயம், கல்பனா சாவ்லா தரையிறங்கும் போது வெடித்து சிதறியது ராக்கெட். உலகில் நாம் அனைவரும் பூமியில் மரணம் நடக்கும். ஆனால் கல்பனா ராய் மேலே மரணம் ஏற்பட்டது.
உண்மையில் அவர்கள் மரணம் அற்புத நிகழ்வு ஏன் என்று கேட்கலாம். இந்த விண்வெளி விண்ணுலகில் இருந்து மேல் உலக வாழ்க்கை செல்ல இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மை, உண்மை, உண்மை.